அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவன், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா brownie box, small box, PVC பாக்ஸுன்னு சொல்லுவாங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா 2 ரூபா தான் வரும். இது வந்து 30 ரூபா நான் போடக்கூடியது. 30 ரூபா, 35 ரூபா. சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து கேட்குங்கல்ல, அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு போடுறது. இது பார்த்திங்கன்னா 50 ருபீஸ். பெரியவங்களாம் கேட்பாங்க, இல்லைங்க எனக்கு ஒரு பீஸ் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா 50 ருபீஸ், பெரிய பாக்ஸு. இது வந்து ஒரு பல்க்கு குவான்டிட்டி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஏதுவாக இருக்கும். நீங்கள் பிரவுனி கால்குலேட் பண்ணும்போது இன்க்ளூடிங் எல்லாமே, இது எல்லாமே சேர்த்து நீங்கள் கால்குலேட் பண்ணால் தான் கொஞ்சம் உங்களுக்கு கை கிடைக்காம இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி கொள்ளக்கூடிய பிவிசி பாக்ஸு. இதுக்குள்ளே ஒரு ஒரு ப்ரௌனியும் தனித்தனியாக ஃபுட் ரேப்பர் பண்ணி, கிளிங் ரேப் பண்ணி உள்ளுக்குள்ளே வச்சு, இதுக்கு மேலே ஒரு பபுள் ரேப் பண்ணி அந்த கொரியர் கவரில் போட்டிங்கன்னா சேஃபாக போய் சேர்ந்துடும். இது பாருங்கள், பிரியாணி பாக்ஸ் மாதிரியும் இருக்கும். நம்ம கடைகளில் வந்துட்டு இந்த என்ன சொல்கிறது, இந்த ஸ்வீட் பாக்ஸ் மாதிரியும் இருக்குது. இதெல்லாம் 8 ரூபா 10 ரூபா தான் வரும், அதுக்கு மேலெல்லாம் வராது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கவர் பண்ணி கொடுத்தீங்கன்னா சேஃபாக போய் சேர்ந்துருங்க. அப்புறம் கொரியர் ஆஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயுமே இருக்குது. இதுக்கு தனி பேப்பர்ஸ் எதுவும் கேட்பாங்களா அப்படின்னாக்கா அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. எந்த பேப்பரும் கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் கவர் பண்ணுங்கள். அதாவது ஃபுட்டு வந்து வெளியே வந்துடாதபடி நல்லபடியாக கவர் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்டு, காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்காக வாங்கினது. அவங்க கொஞ்சம் நீட்டாக கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த 50 ருபீஸ் பேக்கு உள்ளே 2 வச்சு மேலே ஒரு டேப் அடிச்சுட்டு அந்த அட்டை மேலேயே எழுதி கொடுத்துட்டேன்னா சேஃபாக போய் சேர்ந்துருங்க. என்ன சொல்லிட்டு இருந்தேன், இந்த கொரியர் ஆஃபீஸில் எந்த ஒரு பேப்பர் போக்குவரத்து எதுவுமே கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஃபுட்டு டெலிவர் பண்ணணும், ஃபுட்டு கேக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க. ஏன்னா சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும். ஃபைனலி நம்ம பிரவுனி பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்துச்சு. இந்த மாதிரி ஃபுட்டு நீங்கள் சொன்னால் தான் வந்து அவங்க சீக்கிரம் வந்து டெலிவரி பண்ணுவாங்க. இல்லைன்னா வேறு ஒரு ப்ராடக்ட்டுன்னு சொல்லி லேட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அந்த ஆஃப் கேஜி இருக்குது பாருங்கள் பிவிசி பாக்ஸு, அதில் கிளிங் ரேப் போட்டு ஒன்று ஒன்றையும் நீங்கள் உள்ளே வச்சு பபுள் ரேப் பண்ணி கொரியர் கவர் வாங்கி அதை உள்ளுக்குள்ளே போட்டு, நம்ம சாதாரண நோட்டு பேப்பர் இருக்குது பாருங்கள், அந்த நோட்டு பேப்பரில் ஃப்ரம் அட்ரஸில் உங்கள் அட்ரஸ் எழுதிக்கோங்க, டூ அட்ரஸில் யாருக்கு அனுப்புகிறீங்களோ அவங்களுக்கு அனுப்பிக்கோங்க, ஃபோன் நம்பரோட அனுப்பிக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அட்டைப்பொட்டியில் தான் அனுப்பினேன். அப்படி பார்க்கும்போது எனக்கு கேஜி வெயிட் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் பிவிசி பாக்ஸ்லேயே நீங்கள் அனுப்பிக்கோங்க.